வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ அதிமுகவை கேவலப்படுத்த வேண்டாம் அப்படின்னு முன்னாள் அமைச்சர்களுக்கு எடப்பாடி எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். தனிப்பட்ட பிரச்சனையை கட்சியில காட்ட வேண்டாம், இது இப்படி பண்ணீங்க அப்படின்னா கட்சியோட பேர் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே போல தேர்தல் பணிகள்ல நீங்க சுணக்கம் காட்டுகிறீர்கள், அந்த மாதிரி காட்டாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுல ராஜேந்திர பாலாஜிக்கு eps ஒரு மறைமுக எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார் அப்படிங்கிறதையும் பார்க்க முடிஞ்சது. செங்கோட்டையன் கிட்ட பேசுவதை தவிர்த்திருக்கிறார் எடப்பாடி. இப்படி பல சம்பவங்கள் இருக்கு. இவர் வந்து செங்கோட்டையன் வந்து எடப்பாடியை பார்த்து கையெடுத்து கும்பிட்டாரு, ஆனால் அதை அவர் கண்டுகொள்ளவே இல்லை அப்படிங்கிற ஒரு பேச்சும் அடிபட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இதை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு கூட்டத்தை நடத்தி இருக்கிறார் எம்ஜிஆர் அவங்களோட கட்சி அலுவலகத்துல. அதுல நடந்த சில சம்பாஷணைகள் தான் நான் இங்க பேசிட்டு இருக்கேன். பட் ஒரு இடத்துல எனக்கு வந்து ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்த ஆண்டு நடைபெற போகின்ற சட்டமன்ற தேர்தலுக்காக இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்கள். அதுல வந்து அதிமுக வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. வலுவான கூட்டணி அமைப்போம் அப்படின்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு. பட் அந்த கட்சி ரீதியாக வந்து ஒரு 82 மாவட்ட நிர்வாகிகளை நியமிச்சார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த நிர்வாகிகளோட இன்க்ளூடடா தான் இந்த கூட்டம் நடந்திருக்கிறது. அதாவது ஒரு இங்க பேசும்போது தனிப்பட்ட பிரச்சனையை மனசுல வச்சுக்கிட்டு தேர்தல் பணியில சுணக்கம் காட்டாதீர்கள், இந்த மாவட்ட நிர்வாகிகள் வந்து இந்த மாதிரிலாம் ஏதாவது பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய எச்சரிக்கை, உங்கள் பதவி பறிக்கப்படும் அப்படின்லாம் எச்சரித்திருக்கிறார். ராஜேந்திர பாலாஜி போன்றவர்கள் சொல்லும்போது, அதாவது நீங்க பழைய பகையை வச்சுக்கிட்டோம், தனிப்பட்ட பிரச்சனையை வச்சுக்கிட்டோம் அதிமுக மேடைகள்லயோ அல்லது கட்சியிலேயோ காட்டாதீங்க. அப்படி காட்டினால் அது கட்சிக்கு வந்து ஒரு அவப்பேரை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் மக்களுக்கு ஒரு அவநம்பிக்கையை ஏற்படுத்தும் நம் மீது. அதனால இந்த மாதிரி விஷயங்களை தேர்தல் நேரத்துல காட்டாதீங்க, இது வந்து சரியான ஒரு நேரம் கிடையாது. நம்ம எல்லாரும் 234 தொகுதிகளிலும் வெற்றி பெறுவதற்காக பாடுபட வேண்டும். இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அது ஒரு மறைமுக எச்சரிக்கையாக ராஜேந்திர பாலாஜி கொடுக்கப்பட்டிருக்கிறது. சில நாட்களுக்கு முன்னாடி மஃபாய் பாண்டியராஜன் அவர்கள் வந்து பர்சனலா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சென்னையில சந்திச்சாரு அப்படின்ற ஒரு செய்தி வந்தது. அதுல என்ன சொன்னாருன்னா, நான் வந்து ஒண்ணுமே பண்ணலைங்க, அதாவது ஒரு விருதுநகருக்கு போயிருந்தேன், அப்ப ஒரு தொண்டர் வந்து எனக்கு சால்வை அணிவித்தார். அந்த சால்வை அணிவித்த நபரை ராஜேந்திர பாலாஜி அவர்கள் தாக்கி இருக்காரு, அடிச்சிருக்காரு. அதை கேட்டா வந்து ஒரு குறுநில மன்னர் போல செயல்படுகிறார் அப்படின்னு நான் சொன்னது உண்மைதான். அது சொன்னதுக்கான காரணம் இதுதான். ஸோ அவர் வந்து தன்னுடைய ஏரியாவுக்கு யாருமே வரக்கூடாதுன்னு நினைக்கிறாரா? என்னுடைய சொந்த ஊர் விருதுநகர் தானே, நான் ஏன் வரக்கூடாது? இப்படிலாம் பண்ணா எப்படி நம்ம கட்சி நடத்துவது அப்படின்னு சொல்லி மஃபாய் பாண்டியராஜன் அவர்கள் வந்து ராஜேந்திர பாலாஜியை பற்றி எடப்பாடியிடம் ஒரு பெரிய குற்றச்சாட்டை எடுத்து வச்சிருக்காரு. அதன் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு, நீங்க பொறுங்க நான் பேசுறேன் அப்படின்னு சொன்னா அது ஒரு மறைமுக எச்சரிக்கையை ராஜேந்திர பாலாஜி விடுத்திருக்கிறார். உங்க தனிப்பட்ட பிரச்சனையை வச்சுட்டு கட்சியை வந்து காட்டாதீங்க, இது வந்து வேற மாதிரி போயிடும், அதிமுகவுக்கு அவப்பேரை உருவாக்கிடும். அப்படி பண்ணீங்க அப்படின்னா அதிமுக திருப்பி ஆட்சிக்கு வர்றதை வந்து தடுக்கிற மாதிரி ஆயிடும். ஸோ தேர்தல் வேலையில சுணக்கம் காட்டுறீங்க நீங்க எல்லாம், அதை முதல்ல சரி பண்ணுங்க, பிரச்சனைகளை விடுத்து அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை கட்சிக்காரர்களுக்கு விடுத்திருக்கிறார். அதே போல அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தவெகவிடம் இன்னமும் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க 117 இடங்கள் கேட்டாங்க, துணை முதல்வர் பதவி கேட்டாங்க, 2.5 வருஷம் ஆட்சியில பங்கு கேட்டாங்க அப்படின்லாம் சொல்றதெல்லாம் பொய்யுங்க. அவங்க வந்து 75 சீட்டு கேட்டாங்க, நாங்க 25 30 ஆரம்பிச்சோம், இப்ப 40க்கு வந்திருக்கோம், அந்த 40ஓட முடிச்சிருவோம்னு நினைக்கிறாங்கிற மாதிரி அதிமுக வட்டாரங்கள்ல பேசப்படும் பொருளாக இருக்கிறதுங்க. 40 தொகுதி விஜய் ஒத்துக்கிட்டார் அப்படின்னா அவருடைய அரசியல் வந்து அழிவுக்கு வந்துடும் அப்படின்லாம் பேசுறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர் முதல்வர் ஆவதற்காக தானே கட்சி ஆரம்பிச்சாரு, அவர் ஏன் அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. அதனால அதிமுக வந்து இப்போது பாஜகவை நோக்கி நகர்ந்திருக்கிறது. ஏன்னா பாஜகவை சேர்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து கொங்கு மண்டலத்துல ஒரு 35-40 இடங்கள்ல ஜெயிச்சிடலாம், தென் மாவட்டங்களையும் நம்ம வந்து பெருவாரியான இடங்கள்ல ஜெயிச்சிடலாம், அது ஆட்சி அமைக்கிற மாதிரி ஒரு கூட்டணி ஆட்சியாவது வந்துடும், நம்ம தனியாக போட்டிட்டால் திமுக ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கு அப்படின்னு ஒரு கணக்கு போடுறாங்க. ஆனா உண்மையிலேயே என்ன பிரச்சனை அப்படின்னா, அதிமுக பாஜக சேர்ந்தால் அதிமுகவுக்கு வந்த சிறுபான்மையோட வாக்குகள் திமுகவுக்கு மீண்டும் போகும். அதாவது திமுகவோட எதிர்ப்பு வாக்குகள் இப்ப 4 பக்கமா பிரியுது. ஒன்னு அதிமுக, பாஜக, நாம் தமிழர் அண்ட் இவங்க தவெக. ஸோ இப்படி பிரியும் போது திமுக வந்து எளிதில் ஆட்சிக்கு வந்துடும் அப்படிங்கிற ஒரு அச்சம் எல்லாருக்குமே இருக்குங்க. இதை விடுத்து ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணி நம்ம ஆட்சி வந்துட முடியாதா அப்படின்னு எடப்பாடி அவர்கள் முயற்சிக்கிறார். அதற்கு பாஜகவோட சேர்ந்தாலும் பரவாயில்லைங்கிற முடிவு வந்துட்டு தான் தெரியுது. 4 நாள் முன்னாடி சொன்ன இன்டர்வியூல இப்ப கூட்டணி பத்தி என்னங்க அவசரம், ஒரு 6 மாசம் கழிச்சு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி நிருபர்கிட்ட சொல்லும்போது நிருபர்கள் கேட்ட கேள்வி என்னன்னா, அப்ப பாஜக உங்களோட கூட்டணி சேருமா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, எங்க பாஜக கூட்டணி எந்த கட்சி உள்ள இருக்கு எந்த கட்சி வெளியில இருக்குலாம் தெரியாதுங்க, திமுக எங்களுடைய முதல் எதிரி, அவர்களை வீழ்த்துவதற்கு யாரோட சேர்றதுக்கு நாங்க தயார் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா பாஜகவோட சேர்வதற்கு நாங்க தயார்னு சொன்ன மாதிரி இருக்கு. ஆனால் அண்ணாமலை அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார். அதாவது எங்களை பார்த்து வந்து நோட்டா கட்சி 2% 3% மேல தேராது தமிழ்நாட்டுலன்னு சொன்னவங்க இன்றைக்கு தவமாய் தவம் கிடக்கிறார்கள் எங்களோட கூட்டணி சேர அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை விட்டாரு. ஸோ அந்த வார்த்தை மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணியை பாதிக்குமோ அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனால் அதை பற்றி எடப்பாடியிடம் கேள்வி கேட்கும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, அண்ணாமலை எங்களெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க, எங்க எந்த அதிமுக எப்போதும் தவம் கிடந்ததில்லை, அதிமுகவோட கூட்டணி வைக்க தான் மற்ற கட்சிகள் தவம் இருப்பாங்க, அது வந்து அதிமுக ஆரம்பித்த காலத்திலிருந்தே அப்படிதான் இருக்கு. ஸோ அதனால அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம், எங்களை அவர் சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி நகர்த்தார்.
ஸோ அண்ணாமலை அவர் கண்டிப்பதற்கு கூட தயங்குகிறார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அண்ணாமலை கண்டிச்சா ஏதாவது பிரச்சனை ஆயிடுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு இருக்குங்க. அப்ப ஜெயக்குமாராவது கண்டிப்பார், அவர் பேசுறாரா? அவரும் பேசல. நம்ம சிவிசண்முகம் பேசினாரான்னு கேட்டா அவரும் பேசல. அப்ப என்ன அர்த்தம்? ஸோ அதிமுக கொஞ்சம் கொஞ்சமாக பாஜகவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது கண்கூடாக தெரிகிறது. ஸோ என்னப்பா அது கடைசியில், அதாவது 2026 இல்ல 2029 கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லி கொண்டிருந்த ஒரு கட்சி இப்ப பாஜக கூட்டணியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் என்னவாக இருக்கும்னா வேற வழி இல்லை. ஏன்னா எஸ்பி வேலுமணி, தங்கமணி, வீரமணி எல்லா மணிகளும் பாஜகவை நோக்கி நகர ஆரம்பித்து விட்டார்கள். தானும் நகரவில்லை என்றால் கட்சி மேலும் உடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்ற அச்சத்திலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதற்கெல்லாம் ஒத்துக்கிட்டார். சரி, இந்த கூட்டம் நடந்த போது இந்த ஆன்லைன்ல நினைக்கிறேன், அதுல வந்து செங்கோட்டையன் கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் காத்திருந்ததாகவும் அவருக்கு எந்த விதமான பதிலும் சொல்லவில்லை, அவர்கிட்ட பேசவே இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் இருக்கிறது. ஸோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து செங்கோட்டையனை ஒதுக்குறார். இப்ப கட்சியிலிருந்து நீக்கினா ஏதாவது பிரச்சனை வருமோ அப்படின்ட்டு செங்கோட்டையனை ஒதுக்கி வைக்கிறார். பட் அது என்ன நடக்க போகிறது என்று தெரியவில்லை. அதிமுகவை பொறுத்தவரைக்கும் அவர் சீனியர், இருக்கிறதுலே சீனியர் அவர் தான். இப்போ அவரை வந்து இந்த மாதிரி அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்களப்பா, என்னப்பா நடக்குது இங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்க வேண்டியிருக்கிறது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் அவர்கள் வந்து கட்சியை விட்டுலாம் போக மாட்டார். நீக்கினால் கூட அவர் அமைதியா இருந்துவார், அவ்வளவுதான், அதுக்கு மேலாம் பண்ண மாட்டாரு. பட் அவரை வந்து கட்சியை விட்டு நீக்குவதா அல்லது என்ன பண்ணுவது அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்கிற அவர் கட்சியை விட்டு நீக்கினால் கொங்கு மண்டலத்திலேயே நமக்கு வாக்குகள் பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருக்கிறது. அதனால கொஞ்சம் அமைதி காப்போம்னு இருக்காரு. ஆனா செங்கோட்டையனோட அவர் பேசுவதற்கான வாய்ப்பு இல்லைங்கிறாங்க. ஏன்னா அவர் மேல இருக்கிற கோபம் இருக்கு, அவருக்கு எம்எல்ஏ சீட்டே கொடுக்கறது கஷ்டம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். Thank you மக்களே.